ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் குட் மார்னிங். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாக்கிங் வந்துட்டு இருக்கோம் இல்லையா? இன்னைக்கு வந்து ஃபோர்த் டே வாக்கிங்கில். ஸோ என் ஒய்ஃப் சும்மா கதி கலங்கி நிற்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு 4 கிலோமீட்டர் கிட்ட நடந்துருக்கும் தொடர்ந்து. ஸோ அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்க போறீங்க. ஸோ கொலஸ்ட்ரால் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணணும் நம்ம உடம்புல வந்து ஃபர்ஸ்ட்டு, அதுதான் மெயினு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் 5 மணி நடக்க ஆரம்பித்தோம். மணி என்ன இப்போ ஆகுது? மணி வந்து 6 மணி ஆகுது. 6 மணி 6:30 மணி, 6:30 மணி ஆகுது.
6:30.
இன்னும் நடக்க வந்து நிறுத்தலை. ஸோ இங்கே ஸோ அதனால் நீங்களும் வாக்கிங் போங்க. 30 நாள் சேலஞ்சில் நம்ம வாக்கிங் சேலஞ்ச், அதில் வந்து இது ஃபோர்த் டே. ஸோ ஃபோர்த் டே சேலஞ்சில் போயிட்டுருக்கு. பேச முடியலையா அந்த அளவுக்கு இவங்க வந்து திணறி போயிருக்கிறாங்க இப்போ நடந்த நடையில. ஸோ நாங்கள் வந்து கடைசியாக வந்து 30வது நாள் நாங்கள் வந்து எவ்வளோ வெயிட் குறைஞ்சிருக்கிறோன்றதை காட்டுறேன். நீங்களும் டெய்லி
ஸ்டார்டிங் வெயிட்டையும் சொல்கிறோம், எண்டிங் வெயிட்டையும் சொல்கிறோம்.
ஸோ அதனால் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள்.
இன்னைக்கு டே
டே 4
4ல் வந்து என்னெல்லாம் ஃபுட்டு என்னெல்லாம்ன்றத ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இன்னைக்கு நான் சொல்கிறேன்.
இங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் வந்துட்டு இருக்காங்க. சைன் ஃபுல்லாக ஒரே வாக்கிங் மயமாக தான் இருக்கும். எவ்வளோ பேர் இருப்பாங்க பாருங்க தொடர்ந்து. ஸோ அதுதான் நம்ம தொடர்ந்து வாக்கிங் போகணுன்றது. அவ்வளோதான் என்னோட டாப்பிக்கு. ஸோ வீடியோ லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா
காலையில் எவ்வளோ பேர் நடக்கிறாங்க தெரியுமா? அவ்வளோ பேர் நடக்கிறாங்க. அவ்வளோ பேருக்கும் தெரியுது நடக்கிறது எவ்வளோ நல்லது. ஒரே இடத்துல உட்காரக்கூடாது.